மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் தரம் 11 சித்திரக்கலை பாடத்திலே பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாங்கள் கடந்த வகுப்பிலே கற்ற விடயமானது அயந்தா ஓவியங்கள், அதாவது இந்திய கலை ஓவியமான அயந்தா ஓவியம் தொடர்பான விடயங்களை கற்றிருந்தோம். அதிலே அயந்தா குகையினுடைய அமைப்புகள், அங்கே எத்தனை குகைகள் இருக்கின்றது, அங்கே எவ்வாறான வடிவங்களிலே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு ஒப்பான ஓவியம் இங்கே இலங்கையில் எங்கே காணப்படுகிறது, அது எந்த ஓவியம் தொடர்பான விடயங்கள் எல்லாம் நாங்கள் தெளிவாக கற்றிருந்தோம். அதனுடைய மிகுதி பகுதியான அப்சரா உருவங்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இன்றைய வகுப்பில் தொடர்ந்தும் கலந்துரையாட போகின்றோம். ஆகவே மாணவர்களே, நான் கூறுகின்ற விடயங்களை அனைத்தையும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரியா மாணவர்களே? அப்ப நாங்க பார்க்கலாம் மாணவர்களை தொடர்ந்தும். அதாவது அப்சரா உருவங்கள். சரியா? அப்சரா உருவங்கள்ன்றது இலங்கையிலே இருக்கின்ற அந்த சீரிய ஓவியங்களுக்கு ஒப்பான ஒரு ஓவியம் தான் இந்த அப்சரா உருவங்கள். அந்த சீரியா பெண்களை போலவே இந்த அப்சரா உருவங்களும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த அயந்த ஓவியத்திலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது அயந்த ஓவியத்தை ஒத்ததாக தான் இந்த சீரிய ஓவியங்கள் இருக்கின்றது என்று ஒரு மரபு ரீதியான ஒரு கருத்து நிலவுகிறது. சரியா மாணவர்களே? அப்ப பாருங்கிறதுலே அதாவது ஒரு அப்சரா உருவங்கள் இரண்டு தரப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தீர்கள் என்றாலே உங்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது அந்த சோடியாகவும் தனியாகவும் நிற்கின்ற மாதிரியான ஒரு இரண்டு ஒளிப்படங்கள் இதிலே தரப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது நாங்கள் கற்றிருக்கின்றோம் அந்த சிகிரிய ஓவியங்கள் பொதுவாக சோடி சோடியாக தனியாக இருக்கின்றவாறு சித்தரிக்கப்பட்டிருக்கும். அத்தோடு அந்த சிகிரிய ஓவியங்களுடைய பிரதான கருப்பொருளாக இருப்பது அந்த பெண்கள்லாம் இதுல பிரதான கருப்பொருளாக இருக்கின்றார்கள். சரியா? அத்தோட அந்த பெண்களுடைய கைகள்ல பூக்கள், மலர் தட்டுக்கள் என்றவாறாக ஏந்தி இருக்கின்ற மாதிரிதான் என்ன செய்யப்பட்டிருக்கும், அந்த சிகிரிய ஓவியங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கும். அதே போலவே இந்த அயந்த ஓவியங்களும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சோடியாகவோ தனியாகவோ நிற்கின்ற மாதிரியும், அந்த மலர் தட்டுக்களையும் மலர்களையும் ஏந்தி இருக்கின்ற மாதிரியும், அந்த உரையாடல் பாங்கோடு இருக்கிற மாதிரியும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மாணவர்களே, அப்சரா உருவங்களுடைய பண்புகளை எல்லாவற்றையும் நாங்கள் இதுல என்ன செய்யலாம், தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது அப்சரா உருவங்கள், இந்த அப்சரா உருவங்களுடைய பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த அயந்த ஓவியங்கண்ட விடய பொருளா என்ன அமைஞ்சிருக்குதுன்னா, அதாவது புத்தருடைய சரிதைகள், ஜாதக கதைகள், அடுத்து வரலாற்று சம்பவங்கள். சரியா? அதாவது அயந்த ஓவியங்களுடைய பிரதான கருப்பொருள் புத்தரனுடைய சரிதைகள், அடுத்து ஜாதக கதைகள், வரலாற்று சம்பவங்கள். இதெல்லாம் ஒரு தொடர்ச்சியான கதை முறையாகத்தான் இருக்கும். சரியா? ஏனைய கலை பண்புகளை நாங்கள் கற்கும் போது கூட கற்றிருக்கின்றோம். அந்த தொடர்ச்சியான பண்பு அதெல்லாம் என்ன, இந்த அயந்தா கலைமரபிலேயும் பின்பற்றப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அப்ப பாருங்கள், இலக்கம் 17 குகையில் காணப்படும் அப்சரா வடிவம் அயந்தா சித்திரங்களிடையே மிகவும் பிரபல்யம் வாய்ந்த ஒரு ஓவிய படைப்பாக இருக்கிறது. அதாவது இலக்கம் 17வது இலக்க குகையிலே இருக்கின்ற அந்த கூறியிருக்கின்றேன், பல்தரப்பட்ட குகைகள் இருந்திருக்கிறது, அயந்தா குகைகள். அதிலே 17வது குகையிலே இந்த அப்சரா உருவங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அப்சரா உருவங்கள்லாம் இந்த அயந்தா குகை ஓவியங்களிலேயே மிகவும் பிரபல்யம் வாய்ந்த குகை ஓவியம் என்று சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? அப்ப இதை பாத்தீங்கன்னா இந்த ஓவியங்கள் சீகிரி கிருக்கள் உருவங்கள், அதாவது சீகிரி அப்சரா உருவங்களை ஒத்த தன்மையை கொண்டதாக இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார்கள். அதாவது சீகிரி ஓவியங்கள், சீகிரி அப்சரா ஓவியங்கள் என்றா சீகிரி, அதாவது சிகிரியாவிலே இருக்கின்ற அந்த பெண் ஓவியங்களை ஒத்ததாகத்தான் என்ன இந்த அப்சரா உருவங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா அறிஞர்களுடைய கருத்து நிலவி வருகிறது. சரியா? அதனுடைய உருவப்படங்களை பார்த்தால் கூட உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிகிரிய ஓவியங்களை போலவே இதுலையும் நீண்ட கண்களை உடையதாகவும் புன்சிரிப்பு, காதணி, அடுத்தது கழுத்தணி போன்றவை அப்சரா உருவங்கண்ட அழகை மேம்படுத்தி நிற்கிறது. சரியா? அதாவது நாங்கள் சிகிரியா பற்றி கற்கும் போது கூறியிருக்கின்றேன், அந்த பெண்களுடைய உருவங்களை பார்த்தீர்கள் என்றால் ஆடை ஆபரணங்கள் ஒரு அலங்காரமான தன்மையோடு காண்பிக்கப்பட்டிருக்கிறது என்று. சரியா? அதோடு அந்த கண்களை பார்த்தீர்கள் என்றால் நீண்ட விழிகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதோட காதணி, சரியா, காதணி, கழுத்தணி எல்லாம் அதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதிலே இருப்பது போல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்கள் அதை அணிந்திருப்பது போல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே இந்த அயந்தா குகையிலே காணப்படுகின்ற அந்த அப்சரா உருவங்கள்லையும் காதணி கழுத்தணி காணப்படுவதோட புன்சிரிப்போடையும் அடுத்து அவர்களுடைய கண்கள் நீண்ட விழிகளை கொண்டதாகவும் நிர்மாணிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதா இருக்கும் மாணவர்களே. இதெல்லாம் அந்த அப்சரா உருவத்தினுடைய தோற்றப்பாடு. சரியா? அதனுடைய இயல்பு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஓவியங்கள் உலர் சாந்தின் மீது பிரஸ்கோசிக்கோ, சரியா, என்ன சாந்தின் மீது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? உலர் சாந்தின் மீது பிரஸ்கோசிக்கோ நுட்ப முறையில, அதாவது டெம்பரா நுட்ப முறையில என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது உலர் சாந்தின் மீது பிரஸ்கோசிக்கோ நுட்ப முறையான டெம்பரா நுட்ப முறையில என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த அப்சரா உருவங்கள் எதை எதை வெற்று ஊடகமாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்றால் களி, சாணம், உமி, வைக்கோல், அடுத்து விலங்குகளின் தடித்த உரோமங்கள், பிசின் போன்றவற்றை சேர்த்து அரைத்து ஒரு சாந்தாக என்ன செஞ்சிருக்கணும், அதை முழுமையாக செய்திருக்கிறார்கள், ஒரு சாந்தாக தயாரித்திருக்கிறார்கள். பிறகு அதனூடாக அந்த சாந்தை மெழுகுவதனூடாக சுவர் பரப்பு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது இந்த அயந்த ஓவியத்தை நிர்மாணிக்கிறதுக்கு எவ்வாறான ஊடகங்களை பிரயோகித்திருக்கிறார்கள் என்றால், அதாவது களி, சாணம், உமி, வைக்கோல், விலங்குகளின் தடித்த ரோமங்கள், பிசின். சரியா? இவற்றையெல்லாம் உள்ளடக்கியதாக என்ன செய்திருக்கிறார்கள்? ஒரு சாந்தை தயாரித்திருக்கிறார்கள். அந்த சாந்தை வைத்து என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த சுவர் பரப்பு, சரி, அந்த தளத்தை என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு அழுத்தத்துக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வாறு அழுத்தத்துக்கு உட்படுத்தி தான் என்ன செய்யப்பட்டிருக்குது? இந்த நிர்மாணமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப அதை பாத்தீங்கன்னா வெண்ணிற களியை கரைத்து பூசி உலரவிட்டு அதன் மேற்பரப்பின் மீது ஓவியம் வரைவது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வெண்ணிற களி என்றா மழுங்கு களி, மக்களு களின்னு சொல்றது. சரியா? அதாவது மக்களு களியை பயன்படுத்தி என்ன செய்திருக்கிறார்கள்? இந்த நிர்மாணமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. வெண்ணிற களி அல்லது மக்களு களின்னு சொல்றது. சரியா மாணவர்களே? அதோட பாத்தீங்கன்னா அடுத்து நாங்க பார்க்கலாம் அயந்த ஓவியங்கள்ல காணப்படுகின்ற கலைப்பாணி சிறப்பம்சங்கள். முதல் நாங்க பார்த்தது அப்சரா ஓவியங்கள். அதாவது அயந்தா ஓவியத்திலே காணப்படுகின்ற அந்த குகையிலே காணப்படுகின்ற அப்சரா ஓவியங்கள் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்த்திருந்தோம். அது எந்த நுட்ப முறை பின்பற்றப்பட்டிருக்கிறது, எவ்வாறாக அந்த சுவர் மேற்பரப்பு தயார் செய்யப்பட்டிருக்கிறது, சரியா, யாரால் நிர்மாணிக்கப்பட்டது போன்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். இனி நாங்கள் பார்க்க போவது அந்த அயந்த ஓவியங்களுடைய தனித்துவமான சிறப்பியல்புகளை தான் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் கற்க போகின்றோம் மாணவர்களே. பாருங்கள், அதாவது அயந்த ஓவியங்களில் காணப்படுகின்ற கலைப்பாணி சிறப்பியல்புகள் சந்தர்ப்பங்களுக்கு அமைய சமயோசிதமான உணர்வு வெளிப்பாடுமாறு, அதாவது சம்பவத்துக்கு ஒப்பான வகையில, சரியா, அதாவது சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்திருக்கிறார்கள், அந்த ஓவியமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாகவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த ஓவியமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அது ஒரு நாடக பாங்குல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கதை சொல்ற முறை மாதிரி ஒரு நாடக பாங்குல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதோட பாத்தீங்கன்னா இங்க என்னென்ன உருவங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்றால் மனித உருவங்கள், விலங்குருவங்கள். சரி, அந்த மனித உருவங்களையும் விலங்குருவங்களையும் நிர்மாணிக்கும் போது அதோட தன்மை, அசைவு, அளவு திட்டம் மற்றும் உயிரோட்டமான தன்மை எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா, மனித உருவங்களாக இருந்தாலும் சரி, விலங்குருவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு உயிரோட்டமான தன்மை இருக்க வேண்டும். சரியா, அந்த உயிரோட்டமான தன்மையை கொண்டு வருவதற்காக அந்த உருவத்தினுடைய உண்மையான தன்மை, அதற்கென்று இருக்கின்ற அந்த அளவு திட்டம், சரியா, அந்த மனித உருக்களாக இருந்தாலும் சரி, விலங்குருக்களாக இருந்தாலும் சரி, ஒரு அசைவான தன்மை காணப்படும். அந்த அசைவான தன்மை எல்லாவற்றையும் ஒன்று வர சேர்த்து என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த உண்மை தன்மை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இயற்கையான தன்மையோடு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அங்கே அந்த ஓவியமானது படைக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா, அதோட பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான கதை கூறல் முறையில் ஆரம்பம், அடுத்த மத்தி, இறுதி என கதை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சரியா, அதாவது தொடர்ச்சியான கதை கூறுற முறை. சரியா, இது ஏனைய கலை ஓவியங்களையும் கற்றிருக்கின்றோம். சரியா? அந்த தொடர்ச்சியான கதை மரபுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது? ஆரம்பம், மத்தி, இறுதி என்ற பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அந்த கதையானது முழுவதுமாக ஓவியமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அந்த அயந்தா குகையிலே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப தொடர்ச்சியான கதை மரபு பின்பற்றப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு சிறப்பம்சம். மற்றது அந்த விலங்குருவங்களாக இருந்தாலும் சரி, மனித உருவங்களாக இருந்தாலும் சரி, அசைகிற தன்மையோட, அளவு திட்டத்தோட, சரியா, சரியான முறையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? உண்மைத்தன்மையோட நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு பண்பு. சரியா? அடுத்து பாருங்க, இயற்கை சூழல், நீர்வீழ்ச்சி, மரஞ்செடி கொடிகள். சரி, அந்த இயற்கை சூழல் என்ன, இயற்கை சூழல் சார்ந்த விடயங்கள், நீர்வீழ்ச்சிகள், மரஞ்செடி கொடிகள், சரியா, அந்த தாவர உருவங்கள் என்ன, இதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மற்ற விலங்குகள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அந்த அயந்த ஓவியங்கள் பொதுவாக படைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? விலங்குருவங்கள், மனித உருவங்கள், நீர்வீழ்ச்சிகள், இயற்கை சூழல்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி, சரிவர உள்ளடக்கி அந்த ஓவியத்தை பார்த்தாலே அதுல எல்லா அம்சங்களும் உட்புகுத்தப்பட்டிருக்கும். அவ்வாறாக தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஏதாவது ஒன்று கூட நிச்சயமாக இருக்கும். அவ்வாறாக தான் அந்த அயந்த ஓவியங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? இதுவும் ஒரு ஓவிய பண்பு. அடுத்து பாத்தீங்கன்னா குகை விதானம், பூங்கொடி வேலைப்பாடுகள் மற்றும் யானை உருவங்கள், மனித உருவங்கள், பறவை உருவங்களின் சேர்மானத்திலான படைப்பாக்கு அலங்கரிப்பு கோலம் மூலம் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த அயந்தா குகையினுடைய விதான பகுதியை பார்த்தீர்கள் என்றால் அந்த விலங்குருவங்கள், கொடி அலங்காரங்கள், சரியா, மனித உருவங்கள், சரியா, யானை உருவங்கள், பறவைகள் உருவங்கள் என்றவாறாக எல்லாவற்றையும் சேர்த்த ஒரு படைப்பாக்க கலையாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அந்த அயந்தா குகையினுடைய விதான பகுதியானது அலங்கரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் என்ன செய்யலாம், காணக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? அடுத்து பாத்தீங்கன்னா கருமண் நிறத்தினால் கோட்டுப்படமாக வரைந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அதற்கு பின்னர் தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிறம் தீட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது கருமண் நிறத்தால கோட்டுப்படமாக வரைந்து அதற்கு பின்னாடிதான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிறம் தீட்டப்பட்டிருக்கிறது. சரியா? இது இந்த அயந்தா குகை ஓவியங்கள்ல. சரியா? அதோட பாத்தீங்கன்னா இந்த ஓவியங்களுக்கு நிறம் தீட்டுறதுக்காக சிவப்பு, மஞ்சள், நீலம், கருப்பு, பச்சை போன்ற நிறங்கள் அதிக அளவுல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த அயந்தா குகை ஓவியங்கள்ல பொதுவாக அனைத்து ஓவியங்களுக்கும் சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, நீலம் என்றவாறான முதன்மை நிறங்கள் எல்லாம், சரியா, அதோட பொது வர்ணங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது?
பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கருப்பொருளை முனைப்புறுத்தி காட்டுறதுக்காக இருண்ட நிறங்களும் பிரகாசமான நிறங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு தனித்துவமான பண்பு. சரியா? அதாவது தாங்கள் கூற வந்த கருப்பொருளை அந்த ஓவியத்திலே காண்பிப்பதற்காக இருண்ட வர்ணங்களும் பிரகாசமான வர்ணங்களும் மாறி மாறி என்ன செய்திருக்கிறார்கள், பிரயோகித்திருக்கிறார்கள். அந்த ஓவியத்தினுடைய பிரதான கருப்பொருளை பிரகாசமான வர்ணத்தாலும் ஏனைய பகுதிகளை இருண்ட வர்ணத்தாலும் என்ன செய்யப்பட்டிருக்குது, நிர்மாணித்திருக்கிறார்கள். அதாவது அதை அந்த வர்ணங்களை பிரயோகித்து நிறந்திட்டிருக்கிறார்கள். சரியா? அப்ப இதுல பாருங்க மாணவர்களே, அந்த அயந்த ஓவியத்தினுடைய ஒரு பகுதி, சரி, ஓவிய பகுதியினுடைய ஒரு பகுதி இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கு. அதிலே பாருங்கள், அதுவும் ஒரு பெண் ஓவியங்களாகவும் அந்த தேவ உருவங்கள் எல்லாம் இருப்பது போல இதுல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பின்னணியில பெண் ஓவியங்கள், பெண் உருவங்கள் எல்லாம் காணப்படுகிறது, தேவர் உருவங்கள் காணப்படுகிறது. சரியா? இந்த உருவத்தினுடைய பேர் என்னவென்றால், இந்த ஒளிப்படம், இந்த ஓவிய படைப்பினுடைய பேர் என்னவென்றால் பத்மபாணி போதிசத்துவர் உருவம். சரியா? அதுல பிரதான உருவமா இருக்கிறது பெரிய உருவம், பாரிய உருவம் தான் என்ன, அந்த பத்மபாணி போதிசத்துவர் உருவம். அந்த பிரதான கருப்பொருளான அந்த போதிசத்துவருடைய உருவம் தான் அதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பிரகாசமான வர்ணத்தால் காட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஏனைய சூழ இருக்கின்ற அந்த உருவங்களை பார்த்தீர்கள் என்றால், அந்த ஏனைய சூழ இருக்கின்ற அந்த பகுதிகளை பார்த்தீர்கள் என்றால் இருண்ட வர்ணத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப பிரதான பாத்திரத்தை பிரகாசமான வர்ணத்தினாலும் ஏனைய பகுதிகளை இருண்ட வர்ணத்தாலும் காண்பிக்கப்பட்டுகின்றமை ஒரு இந்த அயந்த ஓவியத்தினுடைய ஒரு தனித்துவமான பண்பாக நீங்க என்ன செய்யலாம், கூறக்கூடியதாக இருக்கு. சரியா? அப்ப அது நீங்க என்ன, இந்த பத்மபாணி போதிசத்துவர் உருவம் என்ற இந்த ஓவிய படைப்பினூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. சரியா? தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. அந்த அயந்த ஓவியங்கள்ல ஓராம் இலக்கு குகையில காணப்படுகின்ற அந்த பத்மபாணி போதிசத்துவர் உருவம் தான் மிகச்சிறந்த படைப்பாக்கமாக கருதப்படுகிறது. சரியா? அதாவது ஓராம் இலக்க குகையில, முதலாவது குகையிலே இருக்கின்ற அந்த பத்மபாணி போதிசத்துவர் உருவம் என்ற உருவம் தான் ஒரு மிகச்சிறந்த படைப்பாக்கமாக இந்த அயந்த ஓவியங்கள்லேயே மிகச்சிறந்த படைப்பாக்கமாக என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. சரியா? இதுல இந்த பத்மபாணி போதிசத்துவ உருவம் என்ற இந்த உருவத்தினுடைய பிரதான கருப்பொருள் என்னவென்றால் மாணவர்களே, சித்தார்த்த குமாரனோட இடதுபுறத்தை யசோதர தேவி காண்பிக்கப்பட்டிருக்கிறார் என்பது ஆய்வாளர் கருத்து. ஆய்வாளர்கள் என்ன கருத்து சொல்லணும்டா, இதுல அந்த பிரதான பாத்திரமா இருக்கிறது சித்தார்த்தர். அப்ப அந்த சித்தார்த்தரனுடைய ஓவிய அந்த உருவத்துக்கு பக்கத்துல இடதுபுறமா யார் இருக்கிறதா, யசோதரா தேவி காண்பிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அதோட பாத்தீங்கன்னா அந்த உருவில இருக்கிற ஏனையோர் வானில் வீணை இசைக்கும் தெய்வங்கள் என்றும் சொல்லப்படுது. சரியா? வானில், அதாவது வானத்துல இருக்கின்ற தேவர்கள், தேவர்களுக்கு ஒப்பானவர்கள், அந்த வானத்திலே வீணை வாசிக்கின்ற இசைக்கின்ற தெய்வங்கள் என்று சொல்லப்படுது. அந்த ஒளிப்படத்தை பார்ப்பதனூடாக உங்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கு. சரியா?
அவ பாத்தீங்கன்னா அந்த மரங்களுக்கு மேலே சில குரங்குகளும் காட்டப்பட்டிருக்குதான். சரியா? அந்த பத்மபாணி போதிசத்துவ உருவம் என்ற அந்த ஓவியத்தினுடைய ஒளிப்படத்திலே பார்த்திருக்கின்றால் அந்த மரம் இருக்கிறதா அதிலே அந்த மரத்திலே குரங்குகள் இருப்பது போலவும் காட்டப்பட்டிருக்கிறதா. அப்ப பாருங்கள், அந்த அயந்த ஓவியத்தினுடைய சில சிறப்பியல்புகள் கூறினேன். சரி, அதாவது விலங்குருவங்கள், மனித உருவங்கள், சரியா, தாவர உருவங்கள், அலங்கார வடிவங்கள் எல்லாம் அசைகிற தன்மையோடு இருக்கும், தொடர்ச்சியான கதைப்பாங்கோடு இருக்கும், எல்லாம் ஒருவரை சேர்ந்தது போல அந்த விலங்குருவமாக இருந்தாலும் சரி, மனித உருவங்களாக இருந்தாலும் சரி, தாவர உருவங்களாக இருந்தாலும் சரி, அலங்கார உருவங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தும் சேர்ந்திருப்பது போல நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் என்று நான் அதனுடைய ஓவிய பண்புகளை கற்பிக்கும் போது உங்களுக்கு கூறியிருந்தேன். அதே போலத்தான் இந்த பத்மபாணி போதிசத்து உருவம் என்று இந்த உருவத்திலேயும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அவ பாத்தீங்கன்னா இதுல மனித உருவத்தை விட பெரிதாக காட்டப்பட்டுள்ள போதிசத்துவர் ஒரு மூவளைவு வடிவத்தை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுல ஏனைய உருவங்களை விட போதிசத்துவ உருவம் தான் பெரிதாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் பிரதான பாத்திரம். சரியா? அது ஒரு மூவளைவு கொண்ட திரிபங்க நிலையிலே இருக்கின்ற மாதிரி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூவளைவு வடிவத்தை கொண்டதாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதோட பாத்தீங்கன்னா அந்த பத்மபாணி போதிசத்துவர் உருவம் என்ற அந்த உருவத்தினுடைய முகத்தோற்றத்தை பார்த்தீர்கள் என்றால் அதிலே பல்வேறுபட்ட பாவ உணர்வுகள் வெளிப்படுகின்றது. அந்த பாவ உணர்வுகள் என்னவென்றால் பாருங்கள், புன்னகை புரியும் முகம், என்ன ஒரு புன்னகைக்கின்ற, ஒரு சற்று புன்னகைக்கின்ற முகத்துடனும் அதோட ஆழ்ந்த உணர்வு வெளிப்பாடு, சரி, ஆழமான உணர்வு வெளிப்பாடு வெளிப்படுகின்ற மாதிரியும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆன்மீக பண்புகள், இளமை போன்ற இயல்புகள் இந்த படைப்பினால் காட்டப்படுகிறது. சரியா? அதாவது மாணவர்களே, இந்த போதிசத்துவர் உருவமானது ஒரு இளமையான தோற்றத்தோட என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதோட அந்த ஆழ்ந்த உணர்வு வெளிப்பாடு வெளிப்படுகிறது, புன்னகைக்கின்ற, சற்று புன்னகைக்கின்ற முகம். சரியா? அப்படியாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த பத்மபாணி போதிசத்து உருவம் என்ற அந்த உருவத்திலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த போதிசத்துவற்ற வலது கையில நீலோட்பல மலர் ஒன்று தாங்கி இருக்கிற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த போதிசத்துவனுடைய வலது கையிலே என்ன செய்யப்பட்டிருக்கிறதா, நீலோட்பல மலர் ஒன்று அந்த போதிசத்துவர் வைத்திருப்பது போல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதோட அழகிய ஆடை அணிகள் எல்லாம் போதிசத்துவர் அணிந்திருப்பது போலவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த ஓவியத்திலே காட்டப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? அதோட பாத்தீங்கன்னா கழுத்தணி, கைவளையல்கள், நுணுக்கமான செதுக்கல் வேலைப்பாடுகளால அலங்கரிக்கப்பட்டுள்ள நீளப்பாடான கிரீடம் போன்ற அணிகலன்கள் இது சிறப்பா இருக்குது. அதாவது போதிசத்துவர் உருவத்திலே என்னென்ன அவர் அணிந்திருப்பது போல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்றால் கழுத்தணி, கைவளையல்கள், நுணுக்கமான செதுக்கல் வேலைப்பாடுகள் எல்லாவற்றாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு நீளப்பாடான கிரீடம். சரி, நீளப்பாடான கிரீடம் அவர் அணிந்திருப்பது போல அந்த அணிகலன்கள் எல்லாம் சிறப்பாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? அதோட பாத்தீங்கன்னா அந்த பிரதான உருவமாய் இருக்கின்ற இந்த பத்மபாணி உருவமானது பிரகாசமான மஞ்சள் நிறத்தால் வெளிப்படுத்தி காட்டப்பட்டிருக்கிறது. சரியா, நான் கூறியிருக்கின்றேன் பிரதான பாத்திரம் இதிலே பத்மபாணி போதிசத்துவ உருவம், அதன் பிரதான கதாபாத்திரமா இருக்குது. அதனால் அது பிரகாசமான வர்ணத்தால காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரகாசமான வர்ணம் என்றால் என்ன? மஞ்சள் நிறம். அந்த பிரகாசமான மஞ்சள் நிறத்தால தான் இந்த போதிசத்துவ உருவமானது காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா அவரை சூழ இருக்கின்ற அந்த ஏனைய பாத்திரங்களும் வடிவங்களும் இருண்ட நிற பின்னணியில வெளிப்படுத்தி காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த பத்மபாணி போதிசத்துவ உருவம் என்று அந்த பிரதான உருவத்துக்கு பின்னாடி இருக்கின்ற ஏனைய உருவங்கள் என்ன, மனித உருவங்கள், ஏனைய பாத்திரங்கள் எல்லாம் என்ன, ஏனைய பாத்திரங்கள் வடிவங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? இரண்ட நிற பின்னணியில தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய முகத்தோற்றம் எல்லாம் அவ்வாறாக தெரியாது என்ற இருண்ட நிற பாவனை. சரி, இருண்ட வர்ண பாவனையால என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த அயந்தா குகையிலே முதலாவது இலக்க குகையிலே காணப்படுகின்ற பத்மபாணி போதிசத்துவர் என்ற உருவம் குப்தர் கலைத்துவ பண்புகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. என்ன கலைத்துவ பண்பு? குப்தர் கலைத்துவ பண்பு. சரியா? குப்தர் கலைத்துவ பண்பை கொண்டதாக தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அடுத்து பாத்தீங்கன்னா இதுல பாருங்கள், புத்த பெருமான் கிம்புல்வத்புரத்துக்கு வருகிறார். சரி, இதை போன்ற ஒரு ஓவியம் முதல் கற்றிருக்கணும். புத்த பெருமான் சங்கஸ்தபுரி அடைதல், சங்கஸ்தபுரத்துக்கு வருகை தரல். சரியா? அதையும் இதையும் நீங்கள் ஒன்றாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. சரியா மாணவர்களே? அப்ப இது என்ன? புத்த பெருமான் கிம்புல்வத்புரத்திற்கு வருகை தருதல். இதுவும் ஒரு அயந்தா குகையிலேயே வரையப்பட்ட ஒரு ஓவியம். சரியா? அப்ப இதுல பாருங்கள், அந்த புத்த பெருமானுடைய உருவமானது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு பாரிய உருவமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதுவும் வந்து அயந்தா குகையினுடைய பொதுவான பண்பிலே ஒன்று. அப்ப பிரதான பாத்திரமாகிய புத்த பெருமானுடைய ஓவியம் பாரிய அளவுல காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோட பிரகாசமான வர்ணத்தால காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய உருவங்கள் இரண்ட வர்ணத்தால காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அப்ப பாருங்கள், கிம்புல்வத்புரத்தில் புத்த பெருமான் உணவு இருந்து செல்வதை காட்டும் ஓவியம் எங்கே காணப்படுகிறதாம்? 17ஆம் இலக்க அந்த அயந்தா குகையில் இருக்கிறது. சரியா? கிம்புல்வத்புரத்துக்கு புத்த பெருமான் உணவு இறந்து உணவு கேட்டு செல்வதை காட்டுகின்ற அந்த ஒரு கதை பகுதி தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அயந்தா குகையிலே இருக்கின்ற அந்த 17வது குகையிலே இது வரையப்பட்டிருக்கிறதா. சரியா? இதனுடைய கருப்பொருள் என்ன? புத்த பெருமான் கிம்புல்வத்புரத்துக்கு உணவு இறந்து வேண்டி செல்லுகின்ற காட்சி. உணவு வேண்டி, அதாவது உணவை கேட்டு செல்லுகின்ற காட்சி. சரியா?
அதுல பாத்தீங்கன்னா தாமரை மலர் மீது இருக்கும் புத்த பெருமானின் தலைக்கு மேலே ஆளவட்டம் தாங்கி இருக்கும் தெய்வம் ஒன்றும் காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இதுல புத்த பெருமான் இருந்தா தாமரை மலர் மீது இருக்கின்ற மாதிரியும் அந்த புத்த பெருமான் தலைக்கு மேல ஒரு ஆளவட்டம் பிடிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியும் அந்த ஆளவட்டத்தை ஒரு தேவர் பிடித்து கொண்டு ஒரு தெய்வம் ஒன்று பிடித்து கொண்டிருக்கிற மாதிரியும் என்ன செய்யப்பட்டிருக்கிறதா, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரி, அதுல பாருங்க மாணவர்களே, அந்த தெரிகிறது தேவர் உருவம், தெய்வத்தினுடைய உருவம் தெரிகிறது. ஆளவட்டம் பிடித்து கொண்டிருப்பது போலவே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதிலே நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கு. சரியா? பாருங்கள். அடுத்து பாருங்க மாணவர்களே, அந்த மாளிகையில இருந்தவாறு யசோதரதேவி ராகுலகுமாரனுக்கு, அதாவது அவனுடைய தந்தையை அறிமுகம் செய்யும் விதம் இங்கு காட்டப்பட்டிருக்கிறது. சரி, அதாவது அந்த அரச மாளிகையில் இருந்தவாறு யசோதர தேவி என்ன செய்யறாண்டா, தாய் அவ என்ன செய்யறாண்டா, ராகுலகுமாரனுக்கு அவனுடைய தந்தை யார் என்பதை தெரியப்படுத்துகின்ற ஒரு காட்சி என்ன இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தன்னுடைய ராகுலகுமாரனுக்கு இதுதான் உன்னுடைய தந்தை என்று யசோதரா தேவி தன்னுடைய அறிமுகம் செய்கின்ற ஒரு காட்சி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காட்டப்பட்டிருக்கிறது. அதோட பாத்தீங்கன்னா புத்த பெருமான் உருவம் பெரியதாகவும் ஏனைய உருவங்கள் சிறியதாகவும் காட்டப்பட்டிருந்ததானது புத்த பெருமானின் மேன்மையை காட்டுவதற்கான ஒரு உத்தி அல்லது முயற்சி என்று சொல்லலாம். அதாவது இந்த புத்த பெருமான் கிம்புல்வத்புரத்துக்கு வருகை தருதல் என்ற ஓவியத்திலே பார்த்திருக்கின்ற புத்த பெருமானுடைய உருவமானது அதுதான் பிரதான பாத்திரம். அந்த பிரதான உருவமானது பாரிய அளவிலேயும் ஏனைய உருவங்கள் சிறிய அளவிலேயும் அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் சிறிய அளவிலேயும் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அதனூடாக நீங்க என்ன வழங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கும்னா புத்த பெருமானுக்கு ஒரு மேன்மை தன்மை, உயர்வான தன்மை அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதை நீங்கள் காணக்கூடியதா இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா தூர நோக்கு தொடர்பான விசேட கவனம் செலுத்தி இந்த ஓவியம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வரையப்பட்டிருக்கிறதா கருதப்படுது. அதாவது தூர நோக்கு பண்போட இந்த புத்த பெருமான் கிம்புல்வத்புரத்துக்கு வருகை தருதல் இந்த ஓவியமானது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? அதோட அடுத்து பாத்தீங்கன்னா இதுவும் என்ன குப்தர் கலை பண்புகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டதா சொல்லப்படுது. என்ன பண்பு? குப்தர் கலை பண்புகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. பத்மபாணி போதிசத்துவர் உருவம், அதே போல இந்த புத்த பெருமான் கிம்புல்வற்புரத்துக்கு வருகை தருதல் என்ற உருவம் போன்ற இந்த சித்திரங்கள் எல்லாம் என்ன எவ்வாறு இருக்கிறதா, குப்தர் கலை பண்புகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அப்ப மாணவர்களே பாருங்கள், தொடர்ந்தும் பார்க்கலாம் இதிலே. அதாவது அயந்த ஓவியங்கள், சரியா, அயந்தா குகை எல்லாம் நாங்கள் கற்றுவிட்டோம். அந்த அயந்தா குகையானது எத்தனை குகைகள் இருக்கிறது, யாராலே நிர்மாணிக்கப்பட்டது, எந்த கால பகுதிக்குரியது, சரியா, அதுல என்னென்ன உருவங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, சரியா, அதுல எது மிகவும் பிரபல்யம் வாய்ந்தது, சரியா, அதை நாங்கள் கற்றுவிட்டோம். அதை நாங்கள் மீளவும் சில பகுதிகளை என்ன செய்யலாம், சுருக்கமாக காணக்கூடியதா இருக்கும். சரியா? அப்ப மீளவும் நாங்கள் என்ன இதிலே மீண்டும் சுருக்கமாக சில விடயங்களை பார்ப்போம். அயந்தா ஓவியங்கள், அதாவது இதுல பாத்தீங்கன்னா நான் கூறியிருக்கின்றேன், அந்த அயந்தா குகையானது எங்கே காணப்படுகிறது? இந்தியாவிலே அந்த வடமேற்கிலே மகாராஷ்டிர பிராந்தியத்துல ஹைதராபாத்ல வகோரா ஆற்று எல்லையில ஒரு பரியிலாட வடிவத்துல, அந்த குதிரை வடிவத்துல என்ன இருக்கின்ற ஒரு உயரமான குன்றுதான் என்ன அயந்தா குகை தொடர் இருக்கிறதா சொல்லியிருக்கிறேன். அதுல மொத்தமா 29 குகைகள் இருந்ததாகவும் அந்த குகை படைப்புகள் அந்த காலத்தை சேர்ந்த படைப்புகள் இல்லை என்றும் அது கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 7ஆம் நூற்றாண்டு வரையான காலத்தை சேர்ந்தது என்றும் ஆய்வாளர்கள் கருத்து கூறுகிறார்கள் என்றும் நான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். சரியா? அதோட பாத்தீங்கன்னா இந்த அயந்தா குகையில 2 பகுதிகள் இருக்கிறது என்று கூறியிருக்கின்றேன். அதாவது சைத்திய மண்டபங்கள், ஆச்சிரம மண்டபங்கள் என்று 2 பகுதிகள் இருக்கின்ற கூறியிருக்கின்றேன். சரியா மாணவர்களே? இதை நான் ஏன் உங்களுக்கு மீண்டும் கூறுகின்றேன் என்றால், இந்த அயந்தா ஓவியம் தொடர்பான விடயங்கள் நீங்கள் நிச்சயமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். உங்களுக்கு உயர்தரத்திலும் இது வருகின்ற பகுதி. சரியா? மிகவும் நீங்கள் இதிலே கவனம் எடுக்க வேண்டும். அதோட பாத்தீங்கன்னா இதிலே ஐந்தா ஓவியங்களிலே அப்சரா உருவங்கள் முக்கியமான. இந்த அப்சரா உருவங்கள் சிகிரிய ஓவியங்கள், இலங்கையினுடைய சிகிரிய ஓவியங்கள் ஒத்ததாக இருக்கின்றோம் கற்றிருக்கின்றோம். சரியா? அதே போலவே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் கற்றிருக்கின்றோம். ஐந்தா ஓவியங்களுடைய பொதுவான கலைப்பண்புகள் கற்றிருக்கின்றோம். அது மனித உருவங்கள், விலங்கு உருவங்கள், தாவர உருவங்கள் எல்லாம் ஒன்று வர சித்தரிக்கப்பட்டிருக்கும் என்று கற்றிருக்கின்றோம். அடுத்த பிரதான உருவங்கள் பிரகாசமான வர்ணத்திலே, மேனி உருவங்கள் இரண்டு வர்ணத்திலே நிர்மாணிக்கப்பட்டு சித்தரிக்கப்பட்டிருக்கும் என்று கற்றிருக்கின்றோம். சரியா? அதோட பொதுவான சில வர்ணங்கள் உபயோகிக்கப்பட்டிருக்கு. சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை, கருப்பு போன்ற வர்ணங்கள் அதிகமாக பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றோம் கற்றிருக்கின்றோம். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா பத்மபாணி போதிசத்து உருவம் எல்லாம் கற்றுவிட்டோம். அதே போல புத்த பெருமான் கிம்புல்வற்புறத்துக்கு அந்த உணவு வேண்டி வருதல் என்ற ஓவியமும் என்ன கற்றுவிட்டோம். சரியா மாணவர்களே? அப்ப நாங்கள் இத்தோட மாணவர்களே தரம் 11க்கான அந்த சித்திரக்கலை பாடங்கள் எல்லாம் முடிவடைகின்றது. சரியா? இனி நாங்கள் தொடர்ந்து மேனிய பாடங்களை ஏனைய வகுப்பிலே நாங்கள் கற்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.